நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், நான் ஒரு குருநாதரை பார்க்கல, நான் ஒரு ஞானியை தரிசிக்க முடியல, அவங்க வாழற காலத்திலேயே சில சமயம் தரிசிக்க முடியாமல் அவர்கள் மறைந்த பின்பு ஐயோ இவரை போய் நம்ம தரிசிக்கலையே அப்படின்லாம் நிறைய பேருக்கு ஏக்கம் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், அப்படி யாரும் கவலைப்பட வேண்டாம். ஏன் கவலைப்பட வேண்டாம்னா, அவர்களுடைய அந்த சொற்கள், அவர்களுடைய அந்த மொழிவளம் மிகுந்த சொற்கள், அந்த பாடல்கள், அதுவே மிகப்பெரிய துணையாக இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு தெரியும், நாயன்மார்களை யார் பார்த்துருக்காங்க, ஆழ்வார்களை இப்போ ஏன் பார்த்து யார் பார்த்துருக்காங்க? ஆனால் அவங்களுக்கெல்லாம் எப்படி இன்றைக்கி கிருஷ்ண பக்தி இருக்குது, ஆழ்வார்களுடைய இருக்கிற மகாவிஷ்ணு கிருஷ்ண பக்தி, அரங்கனுடைய அடிமையாக அத்தனை பேர் இருக்காங்க. அதே போல் ஈசனுடைய அடிமையாக நாயன்மார்களுடைய அந்த சொற்களை கேட்டு எப்படி போகிறாங்க, என்ன காரணம் அப்படின்னா, நம்முடைய பார்வையில் நாயன்மார்கள் இல்லையே, ஆழ்வார்கள் இல்லையேன்னு தோணலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் எப்பொழுதும் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னா, அந்த ஆத்மஸ்வரூபம் நமத்து நமக்குள்ளார அந்த ஹிருதயத்தில் ஜுவலிச்சின்னு இருக்காங்க. அது நமக்கு தெரியல, அது நமக்கு தெரியலைங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பா நீ கவலைப்படாத, நான் உனக்கு என்னுடைய சொற்களை தரேன், அதை மெதுவாக பிடிச்சிக்கோங்க, மந்திரங்களை தரேன், அதை முதல்ல பிடிச்சிக்கோங்க. இப்போ அதுதான் நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு விஷயம். குரு அருணாச்சலா அப்படிங்கிற ஒரு நாமம், ஒரு நாம சங்கீர்த்தனம் மாதிரி. அது எப்படின்னா, நம்ம ஒரு இருளடைந்த ஒரு வீட்டிற்குள்ளே உட்காந்துருக்கோம், யார் நம்ம காப்பாற்றுவோம் அப்படின் பொழுது மேலேருந்து ஒரு கயிறு ஒன்று போடுறாங்க. அந்த கயிறு வருது, அந்த கயிறோடு ஒரு கிரணமும் வருது. ஆஹா, இது என்ன தப்பிச்சு போகிறதுக்கு வெளியில் இருக்கே அப்படின்னு அந்த கயிறை பிடிச்சிண்டு ஒருத்தன் மேலே வர்ற மாதிரி தான் இந்த நாமத்தை பிடிச்சிக்கிறது. அதனால தான் மீண்டும் மீண்டும் Ramana Maharshi என்ன பண்ணுறாருன்னா, உனக்கு என்ன தெரியுமோ தெரியலையோ, என்ன கவலையோ, உன்னால் இந்த கவலையிலேருந்து மீள முடியுமோ முடியாதோ, எதுக்கும் கவலைப்படாதப்பா, அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா இதை மட்டும் சொல்லிட்டுன்னு சொல்லுவாங்க.